அன்பர்களே, இன்று சனிக்கிழமை பொன்பதர்கூடம் ஸ்ரீ சதுர்புஜ கோதண்டராமர் திருக்கோவிலுக்கு செல்வோம். இக்கோயில் திருக்கழுகுன்றத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் செங்கல்பட்டிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள பொன்பதர்கூடம் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இவ்வூர் அருகே பொன் விளைந்த களத்தூர், கொல்லை மேடு என்னும் கிராமங்கள் உள்ளன. ஒரு காலத்தில் வயல்களில் நெல் அமோகமாக விளைந்தமையினால் பொன் விளைந்த களத்தூர் என்றும், அக்கதிர்கள் அடிக்கப்பட்ட இடம் கொல்லை மேடு என்றும், பதர்கள் பறந்து வந்து விழுந்த இடம் பொன்பதற்கூடம் என்றும் பெயர் பெற்றன. திருமால் ராமாவதாரம் எடுத்த போது தன் தாய் கௌசலை, பக்தன் ஆஞ்சநேயர், விபீஷணர், அவனுடைய மகள் திரிசடை, மண்டோதரி ஆகிய நால்வருக்கும் நான்கு திருக்கரங்களோடு சங்கு சக்கரத்தோடு காட்சி தந்தார் என்பது ராமாயணம். இந்த காட்சியை தானும் காண விரும்பிய தேவராஜ மகரிஷி இங்கு தவம் செய்தார். அவருக்கு அதே கோலத்தில் ஸ்ரீராமர் காட்சி தந்தார். தர்மதிஷ்டர் என்னும் மகரிஷி ஒரு சமயம் சாபத்தின் காரணமாக தோல் நாயால் வருந்தினார். இங்கு வந்து ஸ்ரீ கோதண்டராமரை வழிபட நோய் நீங்க பெற்றார். இவ்வரலாறுகள் அடிப்படையில் இங்கு கோவில் எழுந்தது. ராஜகோபுரம் என்று காட்சி தரும் ஆலயம். உள்ளே நுழைந்தால் விளக்குத்தூண், பலிபீடம், கொடிமரம் உள்ளன. அடுத்து கருடாழ்வார் மூலவரை பார்த்த வண்ணம் அமைந்துள்ளார். முன் மண்டபத்தில் லக்ஷ்மி நாராயணர், பெருமாள், விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், ராமானுஜர், ஸ்ரீ தேசிகர் சன்னதிகள் உள்ளன. கருவறையில் புஷ்பக விமானத்தின் கீழ் சதுர்புஜ கோதண்டராமர் அமர்ந்த திருக்கோலத்தில் இடதுகாலை மடித்து வைத்து வலது திருப்பாதத்தை தரையில் ஊன்றியபடி கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். வலது புறத்தில் சீதை அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். ஸ்ரீ லக்ஷ்மணர் நின்ற கோலத்திலும் சற்று தள்ளி அனுமன் நின்ற திருக்கோலத்திலும் சேவை சாதிக்கின்றனர். உற்சவமூர்த்தி விரல், நகம், கை ரேகைகள் தெரியும்படியாக உள்ளது. இது தனி சிறப்பாகும். ராமர் மகாவிஷ்ணு அம்சமாக காட்சி தந்த தலம் ஆகையினால் இவருடைய திருமார்பில் மகாலட்சுமி இருப்பதும் இங்கு சிறப்பு அம்சமாகும். சுமார் சுயம்பரத்தில் ஸ்ரீராமர் இடதுகால் பெருவிரலால் வில்லின் ஒரு பகுதியை மிதித்து நாணேற்றினார். அதன் அடிப்படையில் அவரது இடதுகால் சற்று முன்னே அழுத்திய நிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது வேறெங்குமே காண முடியாத சிறப்பு.
தோல் வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி கற்கண்டு படைத்து வேண்டினால் நோய் அகலும் என்பது நம்பிக்கை. மேலும் திருமணத்தடை நீங்கிட இங்கு வந்து வழிபட்டால் விரைவில் திருமணப்பேறு கிட்டிடும். வாழ்வில் பொன் பொருள் செல்வங்கள் சேர்ந்திடும். வைகானச ஆகம முறையில் இருகால வழிபாடுகள் தினமும் நடைபெறுகிறது. தமிழ் வருடப்பிறப்பு, ஸ்ரீராம நவமி, புரட்டாசியில் பவித்ரோத்சவம், அனுமத் ஜெயந்தி, ஸ்ரீ சுதர்சன ஹோமம், பங்குனி உத்திர நாளில் திருக்கல்யாணம் போன்றவைகள் இங்கு திருவிழா நாட்களாகும். நன்மையும் செல்வமும் நாளும் நல்கிடும் பொன்பதற்கூடம் ஸ்ரீ சதுர்புஜ கோதண்டராமரை வழிபட்டு உய்வோமாக. ஸ்ரீராம் ஜெயராம்.